देखो कैसी बातें यहाँ की है साथ पर है साथ।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராடக்ட். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பான முறையில் ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதான் நண்பர்களே பாருங்கள், ஒரு அழகான bluetooth speaker. யாரெல்லாம் ஒரு அழகான bluetooth speaker இந்த மாதிரி இந்த ஷேப் பாருங்க. சில பேருக்கு ஹரிசாண்டலாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு வெர்டிக்கலாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு பாருங்க இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட்டாக அப்படியே ஒரு பால் மாதிரி, ஒரு ஸ்பெரிக்கல் மாதிரி, அந்த மாதிரி ஒரு செட்டப்ல இருந்தால் பிடிக்கும். பாருங்க, ப்ளஸ் பாருங்க ஃப்ரண்ட்ல ஒரு அழகான ஒரு RGB colour. So இந்த கம்பெனி நேம் பாருங்க, zebronics. ஜிப்ரானிக்ஸை பற்றி எல்லாருக்குமே நிறைய பேருக்கு, உங்களில் நிறைய பேருக்கு கண்டிப்பான முறையில் தெரிஞ்சிருக்கும். அவங்க கம்பெனிலேருந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சூப்பர் செட்டப் வச்சிருக்காங்க, சூப்பர் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. Above more than 30 years company, IT ஃபீல்டில் இருக்காங்க. ப்ளஸ் பாருங்க அப்ளைன்சஸ்ல இருக்காங்க, செல்ஃபோன் மொபைல் அக்சசரிஸ்ல இருக்காங்க. நிறைய ப்ராடக்ட் வந்து இந்த நேம் ஆஃப் ஜிப்ரானிக்ஸ்ல மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ரொம்ப குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சர்வீஸ் நெட்வொர்க் வச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாமே அவங்களுடைய ஓன் சர்வீஸ் சென்டர், எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய own service centre, no franchise. So பாருங்க நண்பர்களே, அதனால உங்களுக்கு பக்காவாக நீங்கள் 100% ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு பக்கா பில்லு கொடுத்துலாம், சீரியல் நம்பர் போட்டுரும். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நியரஸ்ட் சர்வீஸ் சென்டரில் நீங்கள் இதை, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் அதை அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இது ஒரு லேட்டஸ்ட் வெர்ஷன். அதாவது பாருங்க 5.0 ப்ளூடூத் வெர்ஷன். உங்களுக்கு 13 மீட்டர்ஸ் வரைக்கும் ப்ளூடூத்துக்கும் இதுக்கும் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் பாருங்க ஆக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க மைக் இன்புட் இருக்குது. ஸோ ப்ளூடூத், FM, aux, உங்களுக்கு மெமரி கார்டு, பென்ட்ரைவு, இவ்வளோ ஆப்ஷன்களோட. ப்ளஸ் பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு 2400 mAh battery. அதனால் நல்ல சூப்பராக டியூரபிலிட்டி நல்லா இருக்குது. உங்களுக்கு 10 வாட்ஸ் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் பாருங்க இந்த RGB colour. இந்த RGB colour பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு அந்த பிளிங்கிங் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பிளிங்கிங் வந்து எப்போ less than 50% of the charging வந்து அந்த பேட்டரியில இருந்து டவுன் ஆகுதோ அந்த டைம்ல இது ஆட்டோமேட்டிக்கலாக இந்த RGB colour வந்து ஆஃப் மோடுக்கு போயிடுது. ஸோ அவ்வளோதான். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன இண்டிகேஷன், பவர் வந்து இன்னொரு 50% இருக்குதுப்பா, நம்ம எவ்வளோ தூரத்துக்கு அதை ஆப்ரேட் பண்ணுமோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இண்டிகேஷன். அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு அழகான ஒரு P38 phone அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே நீங்கள் வந்து மைக் இதில் பிளக் இன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி அமைப்பாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இதில் பாருங்க, நீங்கள் செல்ஃபோனை இந்த இடத்துல வந்து அப்படியே நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். செல்ஃபோன் இந்த இடத்துல அப்படியே பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு ஒரு வீடியோ சாங் இல்லை ஒரு வீடியோ இல்லை ஒரு ஃபிலிம் ஏதாவது ஒன்று உங்கள் ஃபோனில் அப்படியே ப்ளே பண்ணிட்டு இந்த இடத்துல அப்படியே ஃபோனை நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் உங்களுக்கு முன்னாடி அப்படியே வச்சு நீங்கள் பார்க்கலாம் ஒரு 5 to 10 metre டிஸ்டன்ஸில். ஸோ நண்பர்களே பாருங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப அமைப்பாக இருக்குது. zebronics company உங்களுக்கு 3 ஹவர்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 to 4 hours playback hours support பண்ணும் அப்படின்னு கம்பெனிக்காரங்க சொல்கிறாங்க. ரொம்ப அமைப்பாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ உங்களில் இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாருக்கெல்லாம் இது வேணும், இதை பை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஃபோன் கொஞ்சம் பிஸியாகவே ஆல்வேஸ் நம்ம ஃபோன் எப்போதுமே கொஞ்சம் பிஸியாகவே இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்கள், நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு தேவையோ ஒரு வாய்ஸ் மெசேஜாக கொடுங்க. உடனே நம்ம ஒரு 1 hour 2 ஹவரில் நம்ம லைனுக்கு வந்துடுவோம். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் இதே போல் 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இவ்வளவு சூப்பர் குவாலிட்டியான இந்த மெட்டீரியல் யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 1090 ருபீஸ், 1090 ரூபாய்க்காக மட்டுமே நம்ம கொடுக்குறோம். என்னோட எம்ஆர்பி பாருங்க, என்னோட எம்ஆர்பி எல்லாம் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா எங்கேயோ இருக்கும். ஸோ நம்ம கம்பெனிலேருந்து நம்ம டைரக்ட் கம்பெனியில் பில் அடிக்கிறோம். ஒரு டிஓடி தர்றாங்க, ஒரு ஸ்கீம் தர்றாங்க, அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு சிடி தர்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறத நம்ம ஒரு சின்ன மார்ஜின் வச்சு ஆப்ரேட் பண்ணுற நண்பர்களே, இது வேணுங்கிறவங்க இதை அவைல் பண்ணிக்கலாம். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.